அழகிய மீனே, நீ எதைத் தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறாய்? உனக்கு எதைத் தர வேண்டும் என உன் உரிமையாளரே முடிவு செய்கிறார். நீ எவ்வளவு அலைந்தாலும் புதிதாக ஒன்றும் கிடைக்காது. ஏனெனில் தொட்டியை தீர்மானித்தவர் அவர். அத்தொட்டியில் என்னென்ன இருக்க வேண்டும் என தீர்மானிப்பவர் அவர். பின் ஏன் அலைகிறாய்? கற்றுக்கொண்ட நீச்சலை மறக்கக்கூடாது என்பதற்கா? சும்மா இருப்பதால் தொட்டியை சுற்றவாவது செய்யலாமே என திரிகிறாயா? ஓரிடத்தில் ஓயாமல் சுற்றுகிறாயே, உனக்கு மயக்கம் வரவில்லையா? பயனற்ற பயணம் என மனம் சோர்வடையவில்லையா? இந்த பூமியும் ஒரு மீன் தொட்டியோ? பூமி பந்தில் நீரை நிரப்பி சிறிது மண்ணையும் காற்றையும் அடைத்து உயிர்களை உலவ விட்டு பார்த்து ரசிக்கிறாரோ உரிமையாளர்? அனுதினமும் எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கும் மனிதர்களே, நாம் தான் மீன்களோ?